Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Chola மண்டலத்தில் தேவார பாடல் பெற்ற தலங்கள் பல இருக்கிறது. அவற்றுள் கொத்தங்குடி மீனாட்சி அம்பாள் சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், தற்போதைய வழக்கப்படி சந்தான சுந்தரேஸ்வரர் ஆலயம், தேவார வைப்பு தலமாக விளங்குகிறது. திருஞான சம்பந்தர் சேத்திர கோவை பதிகத்தில் கொத்தங்குடி என்று இந்த தலத்தை குறிப்பிட்டு சிறப்பாக அருளியிருக்கிறார். சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சை மாவட்டம் நாச்சியார் கோவிலில் இருந்து 2 கிலோமீட்டர் கிழக்கே கொத்தங்குடி கிராமத்தில்தான் இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். தேவாதி தேவர்களும் மகா முனிவர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த ஆலயத்தில் வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். பக்தர்களுக்கு உன்னதமான பக்தி பலன்களையும் செல்வங்களையும் வாரி வழங்கி மிகப்பெரிய ஆவுடையாருடன் மிக அழகான பானத்துடன் கம்பீரமாக திருக்காட்சி அளிக்கிறார் சுந்தரேஸ்வரர். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சுந்தரேஸ்வரரின் திருமேனியானது சதுர சிரவர்த்தம் என்ற அரியதொரு மூர்த்தமாக திருக்காட்சி அளிக்கிறது. இந்த தலத்தில் பீமன் வந்து வழிபட்டு பேறு பெற்றதால் பீமேஸ்வரம் என்ற திருநாமமும் இந்த தலத்திற்கு அறியப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பூக்களை மாலையாக கட்டி சூட்டுவதை விட பூக்களை உதிரியாக அதை புஷ்பார்ச்சனை, அதாவது புஷ்பாபிஷேகம் இறைவனுக்கு செய்வதே தலத்தின் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த தலமானது மனிதன் எக்காலத்திலும் கர்வம் கொள்ளலாகாது என்பது கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உணர்த்தப்பட்ட திருத்தலம் என்று சொல்லப்படுகிறது. கொத்தங்குடி தலத்தில் அருளாட்சி செய்யும் மீனாட்சி அம்மை பக்தர்களின் குறைகளை, வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை, பல்வேறு தேவைகளை சுந்தரேஸ்வரரிடம் பக்தர்களுக்காக பரிந்தெடுத்துரைக்க அதனை இறைவன் செவிமடுத்து கேட்பதற்கேற்ப சற்றே தலை சாய்ந்து இருக்கிறது கருவறையில் இருக்கும் சிவலிங்கம். புத்திர தோஷம் என்பது குழந்தை இல்லாதது மட்டும் கிடையாது. குழந்தை பிறந்தது முதல் பெற்றோரை பேணி பாதுகாக்காதது வரையிலான பல கட்ட தோஷங்களாக கருதப்படுகிறது அந்த புத்திர தோஷம் என்பது. நன்மக்கட்பேறு எனும் சற்புத்திர சந்தான பாக்கியம் குழந்தை உண்டாவது முதல் அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து ஆளாகி குடும்ப தலைவராகி தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு பணிவிடை செய்வது போலவே தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களின் முதுமை காலத்தில் அவர்களுக்கும் பணிவிடை செய்யும் அனைத்து வகையான குணங்களுடன் கூடிய குழந்தை பாக்கியத்தை அருளும் அற்புதமான பிரார்த்தனை தலம்தான் கொத்தங்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். குலம் தழைக்க குலம் செழிக்க குழந்தை ரூபத்தில் புத்திர பாக்கிய பேறுகளை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார் சிவபெருமான் இந்த தலத்தில். ஜனக மகாராஜா நீண்ட காலம் குழந்தை பேறு இல்லாமல் சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் பிறகு யாக பூமியை உழுதிருக்கிறார். அப்பொழுது கிடைத்த மழலை செல்வம்தான் சீதாதேவி. தசரதர் பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செய்து அமிர்தம் பெற்று பிறந்தவர்கள்தான் ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருகன் ஆகியோர்கள். அதை போலவே மலையத்துவஜனின் குறையை தீர்க்க பிறந்தவள்தான் அன்னை மீனாட்சி. குழந்தை பேற்றிற்காக யாகம் ஹோமம் செய்வது இந்த காலகட்டங்களில் இயலாத காரியம். எனவே கொத்தங்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்தான சுந்தரேஸ்வரரை வழிபடவே புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஏழை எளியவர்கள் புத்திர பாக்கியம் பெறுவதற்காகவும் கடவுள் நம்பிக்கை உள்ள செல்வந்த பெருமக்களும் ஒரு சிறிய உரிய பரிகார வழிபாட்டின் மூலம் சற்புத்திர சந்தான பாக்கியம் பெறுவதற்காகத்தான் கொத்தங்குடி திருத்தலத்தில் அருள்மிகு சந்தான சுந்தரேஸ்வரர் தொட்டில் குழந்தை ரூபத்தில் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். சந்தான சுந்தரேஸ்வரரின் பெரும் கருணையால் புத்திர பாக்கியம் குழந்தை பேறு பெற்றவர்கள் தங்கள் குழந்தை தொட்டில் குழந்தையாக உள்ள பருவகாலத்திலேயே கொத்தங்குடி திருத்தலத்திற்கு மீண்டும் வந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்ற அனுபவ மொழிக்கேற்ப தாங்கள் ஏற்கனவே செய்த முதற்கட்ட வேண்டுதல் பிரார்த்தனை பரிகாரத்தின் தொடர்ச்சியாக சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து இரண்டாவது கட்ட பரிகாரமாக சந்தான சுந்தரேஸ்வரருக்கு உரிய தெய்வ தொட்டிலில் தங்களின் கை குழந்தையை கிழக்கு மேற்காக உதிரிப்பூ மெத்தையில் படுக்க வைத்து நன்றி கடன் செலுத்தி இரண்டாம் கட்ட பரிகாரத்தை பூர்த்தி செய்கிறார்கள். ஆண்டுதோறும் பங்குனி பௌர்ணமி முதல் நாளிலிருந்து 4 நாட்களுக்கு சூரிய உதயத்திலிருந்து சூரிய பகவான் தன் அருள் கரங்களால் இறைவன் மீது பற்றொளி வீசுவது தனி சிறப்பாகும். 1300 ஆண்டுகள் பழமையான தலம் இது. தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் போற்றிய வைப்புத்தலம். பீமன் இத்தல இறைவனை பூஜித்ததால் பிரம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் திருத்தலம். சந்தான பாக்கியம் அருளும் தலம். மானசீகமான பூஜையே உயர்ந்தது என்று பக்தர்களுக்கு உணர்த்திய தலம். பக்தர்களின் குறைகளை செவிமடுத்து கேட்பதால் இறைவன் சற்றே தலை சாய்த்து செவியை சாய்த்து இருக்கும் சிறப்பான தலம். சுந்தரேஸ்வரரின் திருமேனியானது நான் முன்னர் கூறியது போல சதுர ஸ்ரவ்ரத்தம் என்னும் அரியதொரு சிவ வடிவமாகும். குழந்தை இல்லாத குழந்தை வேண்டும் தம்பதியர்கள் செய்ய வேண்டிய பரிகார முறைகளை இப்பொழுது பார்க்கலாம். மீனாட்சி அம்மைக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் அர்ச்சனை வழிபாடு செய்துவிட்டு பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள்வதற்காகவே பிறந்த குழந்தை ரூபத்தில் வடிவத்தில் இருக்கும் சந்தான சுந்தரேஸ்வரரை சிவாச்சாரியார் மூலம் இருகரம் தாங்கி ஏந்தி கொண்டு தெய்வ குழந்தையின் தொட்டில் அருகில் அடியில் அமர்ந்து கொண்டு தாயாக போகும் தங்களின் தாய் மடியில் ஸ்ரீ சந்தான சுந்தரேஸ்வரரை, அதாவது சிவபெருமானின் குழந்தை உருவத்தை சிறிது நேரம் மடியில் வைத்திருந்துவிட்டு பிறகு பத்திரமாக எழுந்து தொட்டியில் உதிரிப்பூ மெத்தையில் படுக்கையில் குழந்தையை கிழக்கு மேற்காக வைத்து தொட்டிலை மெதுவாக ஆட்டிவிட்டு சந்தான சுந்தரேஸ்வரருக்கு மனப்பூர்வமாக வேண்டி முதற்கட்ட பரிகார வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் கூடிய விரைவிலேயே குழந்தை பிறந்துவிடும். குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் அந்த குழந்தையை ஆலயத்திற்கு கொண்டு வந்து சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இரண்டாம் கட்ட பரிகாரமாக சந்தான சுந்தரேஸ்வரருக்கு உரிய தெய்வ தொட்டிலில் தங்களின் கை குழந்தையை கிழக்கு மேற்காக உதிரிப்பூ மெத்தையில் படுக்க வைத்து நன்றி கடன் செலுத்திவிட்டு குழந்தையை கையில் எடுத்துக் கொள்ளலாம். இது இரண்டாம் கட்ட பரிகாரமாகும். ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் மாத பிரதோஷங்கள், நவராத்திரி மற்றும் சிவராத்திரி ஆகிய விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. தினசரி காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் கோவிலின் நடை திறக்கப்பட்டிருக்கும். தினமும் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையிலும் பரிகாரம் செய்து வழிபடுவதற்கான நேரமாகும். கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் வழியாக மாத்தூர் நன்னிலம் சாலையில் கொத்தங்குடி ஆத்துபாலம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கினால் நடந்து செல்லும் தொலைவிலேயே ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.